நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி ரூபாய் ஊழல், ஐ மீன் மணல் கொள்ளையில் வருவாயிட்டு இருப்பதா சொல்றாங்க. என்ன சார் இந்த விவகாரம்? இடி மறுபடியும் ஆட்டத்தை கையில் எடுத்துட்டாங்களா?
இல்லை இல்லை கையில் எடுத்துட்டாங்களா ஆடுறாங்களான்றதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாததை கையில் எடுத்துட்டாங்கன்னா ஆடுறான்னு சொல்லலாம். ஓரளவு தாத்பரியம் உள்ள ஒரு வழக்கு தான் உங்கள் கையில் இருக்குது. ஓப்பனாக பேசும். ஏன்னா நீங்கள் பொலிட்டிக்கலாக ரொம்ப அதிகமாக அங்கே உள்ள நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் அப்படியே கச்சை கட்டிக்கிட்டு போராடும்போது உங்கள் லட்சணம் இதுதான், இதுக்கு பதில் சொல்லணும்னு அவன் தூக்கி ஃபைலை போடுறான். அனுமதி இல்லாமல் எடுக்கப்பட்ட மணலோட மதிப்பு வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய்னு அமலாக்கத்துறை சொல்லுது. அது வந்து இந்த கணக்கு எப்படி வருதுன்னா இஸ்ரோவோட உதவியோட விஞ்ஞான ஆய்வு மேற்கொள்ள சேட்டலைட் பிக்சர்ஸ் மூலமாக எடுக்கப்பட்டதான்.
சேட்டலைட் பிக்சர்ஸ்.
இது ஏற்கனவே இந்த கேஸ் இருந்தது. அஞ்சு collectors க்கு சம்மன் அனுப்புனாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கலெக்டர் சஸ் சம்மன் அனுப்புனது தப்புன்னு ஸ்டே பண்ணால் அவன் சுப்ரீம் கோர்ட்டு இடி போனப்போ நல்லா தமிழக அரசு குட்டு வாங்கியது. இது வந்து நீர்வளத்துறை அமைச்சகத்தின் கீழே மந்திரி வந்து Duraimurugan கீழே வருது. இது வந்து ஏற்கனவே அதில் மூணு மணலில் எடுக்கக்கூடிய மூன்று முக்கியஸ்தர்கள் வந்து தொடர்ச்சியாக சிபிஐ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட வளையத்தில் இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தகவல் தெரியும். இவங்க கொள்ளை அடிச்சிருக்காங்க, அமலாக்கத்துறை உள்ளே வருது. அமலாக்கத்துறை ஏன் வருதுன்னா நீ பிஜேபி எதிர்க்கிற அதனால தான் உள்ளே வருது உண்மை. ஆனால் நீ உத்தமம் கிடையாது. இப்போ இதுதான் சிக்கல். நீங்கள் பொலிட்டிக்கலாக பிஜேபி எதிர்க்கும் போது அவங்களுக்கு சினம் அதிகமாகிறது. உத்தம சீலர்களாக கதைக்கிறீர்களே, உங்கள் யோகியதை இதுதான், இதற்கு பதில் சொல்லுங்கன்னு.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Mani அவர்கள். சார் வணக்கம். இடி தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் தேர்தல் முடிந்து ஒரு இரண்டு வாரங்கள் அமைதியாக இருக்கலாமே அப்படின்னு இருந்தாங்க போல இருக்கு. மறுபடியும் இடி தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சிருச்சு. மாநில அரசுகளுக்கு சிக்கலை ஏற்படுத்துகிற வேலையை தான் இடி பண்ணுறாங்களான்னு கேட்டால் இவர்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகளையும் வைக்கிறாங்க பலர். அப்படி இருக்கும் பொழுது மணல் கொள்ளை அந்த விவகாரத்தில் இடி வந்து டிஜிபிக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. அதில் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய் ஊழல், ஐ மீன் மணல் கொள்ளையில் வருவாயிட்டு இருப்பதா சொல்கிறாங்க. என்ன சார் இந்த விவகாரம்? இடி மறுபடியும் ஆட்டத்தை கையில் எடுத்துட்டாங்களா?
இல்லை இல்லை கையில் எடுத்துட்டாங்களா ஆடுறாங்களான்றதெல்லாம் வந்து எதுவுமே இல்லாததை கையில் எடுத்துட்டாங்கன்னா ஆடுறான்னு சொல்லலாம். ஓரளவு தாத்பரியம் உள்ள ஒரு வழக்கு தான் உங்கள் கையில் இருக்குது. விஷயம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட நிலப்பரப்பை தாண்டி பல மடங்கு அதிகமாக, உதாரணத்துக்கு நூற்றி சொச்சம் ஹெக்டேரில் தான் மணல் அள்ளணும்னு அரசு உத்தரவு போட்டிருக்கும்போது தொள்ளாயிரம் ஹெக்டேரில் ஒன்பது மடங்கு அதிகமான ஹெக்டேரில் மணலை மூணு வருஷமாக அள்ளியிருக்காங்க. எடப்பாடி பீரியட் ஒன் இயர் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தொன்று, இருபத்தொன்று இருபத்தி மூணு ஸ்டாலின் பீரியட். இதில் வந்து அனுமதி இல்லாமல் எடுக்கப்பட்ட மணலோட மதிப்பு வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ரூபாய்னு அமலாக்கத்துறை சொல்லுது. அது வந்து இந்த கணக்கு எப்படி வருதுன்னா இஸ்ரோவோட உதவியோட விஞ்ஞான ஆய்வு மேற்கொள்ள சேட்டலைட் பிக்சர்ஸ் மூலமாக எடுக்கப்பட்டதான்.
சேட்டலைட் பிக்சர்ஸ்
அவன் என்ன சொல்கிறான், இது வந்து இது மூலமாக என்ன நடந்திருக்குன்னா, ஒன்று இயற்கை வளம் அழிக்கப்பட்டது, அது ஒரு பக்கம், அதை வச்சு இடி கேஸ் போட முடியாது. கேஸ் எப்போ வருதுன்னா இந்த அள்ளப்பட்ட மணலுக்கான ஜிஎஸ்டி மற்ற விஷயங்கள் எதையுமே நீங்கள் கட்டலை. அரசாங்கமே ஜிஎஸ்டி வயலேஷன் பண்ணியிருக்கு, அரசாங்கமே ஜிஎஸ்டி மோசடி பண்ணியிருக்கு. இவ்வளோ விஷயத்த அவன் சொல்கிறான். புரியுதா நான் சொல்கிறது?
இது ஏற்கனவே இந்த கேஸ் இருந்தது. அஞ்சு collectors க்கு சம்மன் அனுப்புனாங்க. Madras high court collector சஸ் சம்மன் அனுப்புனது தப்புன்னு ஸ்டே பண்ணால் அவன் சுப்ரீம் கோர்ட்டு இடி போனப்போ நல்லா தமிழக அரசு குட்டு வாங்கியது. அஞ்சு கலெக்டருக்கு சம்மன் அனுப்புகிறான் இடினா அஞ்சு கலெக்டர் தானே கேஸ் போடணும், மாநில அரசு வந்து சம்மன் அனுப்பக்கூடாதுன்னு கேஸ் போடும், உனக்கு என்ன வந்ததுன்னு கேட்டான் சுப்ரீம் கோர்ட். இடிக்கும் கலெக்டருக்குமான விஷயத்தில் நீ எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி வரேன்னு மாநில அரசை நோக்கி கேட்கப்பட்ட கேள்வி அது. அந்த சம்மன்ஸை ஸ்டே கொடுத்தது ஸ்டே வெக்கேட் பண்ணாங்க. அவங்க அப்பியர் ஆகிட்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் அவங்கள கூப்பிடும்போது அவங்கள ஹராஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னப்போ அதே சுப்ரீம் கோர்ட் அவங்கள இனிமேல் நீங்கள் ஹராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டுது. இப்போ சமீபத்தில் நேற்றைக்கு முன்தினம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் வந்த செய்தி, அமலாக்கத்துறை டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் அனுமதியை மீறி எடுக்கப்பட்ட மணல் மூலமாக அரசுக்கான வருவாய் இழப்பு என்பது நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி ஜிஎஸ்டி வயலேஷனில் நடந்திருக்குது. சில இடங்களில் எஃப்ஐஆர்ஸ் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. நீங்கள் முறையாக எஃப்ஐஆர் பதிவு பண்ணி வழக்க போடுங்க, அப்போ தான் அமலாக்கத்துறை வழக்கு உள்ளே வர முடியுன்ற தோணியில் உங்கள் கடிதங்களை எழுதியிருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ எடப்பாடியோட ஒரு வருஷ பீரியடு, ஸ்டாலினோட ரெண்டு வருஷ பீரியடு, இந்த மூணு வருஷத்தில் இது நடந்திருக்குது, தெளிவாக தெரியுது. இது வந்து நீர்வளத்துறை அமைச்சகத்தின் கீழே மந்திரி வந்து Duraimurugan கீழே வருது. இது வந்து ஏற்கனவே அதில் மூணு மணல் எடுக்கக்கூடிய மூன்று முக்கியஸ்தர்கள் வந்து தொடர்ச்சியாக சிபிஐ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட வளையத்தில் இருக்காங்கன்னு எல்லாருக்குமே தகவல் தெரியும். இந்த கடிதத்துக்கு பிறகு வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை மட்டும்தான் அதை வெளியிட்டது, அப்புறம் தினமலர் வெளியிட்டது. அரசு தரப்புலேருந்து எந்த பதிலும் இதுக்கு வரல. இன்ஃபேக்ட் இன்றைக்கி முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போது கூட இதை பற்றிலாம் எதுவும் பேசுனது தெரியல. ஏன்னா இந்த விவகாரத்தை திமுக அரசு மூடி மறைக்க தான் பார்க்குது, தப்பே நடக்கலை, எங்களை பழி வாங்குறாங்க, அமலாக்கத்துறை வந்தோடனே பழி வாங்குறாங்க பழி வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அமலாக்கத்துறை எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யுது, பழி வாங்குறாங்க என்பது உண்மை. இதே ஆளுங்கட்சியாக இருந்தால் வரமாட்டான்றது உண்மை. ஆனால் பழி வாங்கப்படுபவர்கள் உத்தம சீலர்களோ யோகிய சீலர்களோ கிடையாது. இவங்க கொள்ளை அடிச்சிருக்காங்க, அமலாக்கத்துறை உள்ளே வருது. அமலாக்கத்துறை ஏன் வருதுன்னா, நீ பிஜேபி எதிர்க்கிற அதனால தான் உள்ளே வருது உண்மை. ஆனால் நீ உத்தமம் கிடையாது. இப்போ இதுதான் சிக்கல், புரியுதா? அதாவது இவர்கள் கொள்ளையடித்திருக்கிறார்கள். யார்? ரெண்டு கவர்மெண்ட்டுமே, எடப்பாடியோட ஒரு வருஷம், ஸ்டாலினோட ரெண்டு வருஷத்தில் அதிகாரிகள் கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்றது உண்மை. பணம் வெளியில் போயிருக்குன்றது உண்மை. அரசியல்வாதிகள் இன்வால்வ்டா இல்லையான்றது விசாரணையில் தான் தெரிய வரும். இந்த கட்டத்தில் பழிவாங்கும் நடவடிக்கை என்ற குற்றச்சாட்டு அபத்தமான குற்றச்சாட்டு தான். ஏன்னா நீ தப்பே பண்ணலன்னா உன் மேலே ஆக்ஷன் எடுத்தால் தான் பழி வாங்குறது. நீ ஊரை கொள்ளை அடிச்சிருக்க, அப்போ உன் வீட்டு வாசலில் இடி வந்து நிற்க தான் செய்யும். கலெக்டருக்கு இடி சம்மன் அனுப்புனா மாநில அரசுக்கு என்ன வந்தது? நீங்கள் போய் எதுக்கு ஸ்டே கட்டிங்க? ஏதோ உச்சநீதிமன்றம் தலையில் குட்டியது. இப்போ இந்த விஷயம் வெளியில் வந்திருக்குது, டிஜிபி எழுதின கடிதம் எல்லாமே. இன்றைக்கி இந்தியாவில் மாறி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் மோடி அரசுக்கு எதிராக திமுக நாடாளுமன்றத்துக்குள்ளே கடுமையாக குரல் எழுப்பிட்டு இருக்குது.
திமுக அரசுக்கு கடிவாளம் போடக்கூடிய விதத்தில் அமலாக்கத்துறையோட நடவடிக்கைகள் தொடருமா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம அடுத்த ஓரிரு மாதங்களில் நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு தான் அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியும்.
ஓகே சார், இப்போ இந்த அண்ணாமலை கூட இதை பற்றி பேசியிருந்தார். திமுக நிறைவேற்றியதில் ஒரே ஒரு திட்டம் வந்து கனிம வள கொள்ளை தான் அப்படிங்கிறாரு. கடந்த ஆண்டில் மட்டும் இருபத்தி மூணு லட்சம் யூனிட் வந்து மணல் வந்து சட்டவிரோதமாக அள்ளப்பட்டதாக சொல்லியிருக்காங்க.
ம்
அண்ட் அவர்கள் தரப்பில், அமலாக்கத்துறை தரப்புலமே நூற்றி முப்பது கோடி ரூபாய் கிட்டத்தட்ட பணம் முட முடக்கப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. மேலும் இந்த நடவடிக்கை எதை நோக்கி நகரும் பார்க்குறீங்க?
அது பொலிட்டிக்கலாக திமுக என்ன பண்ண போகுதுன்றதை பொறுத்தது. பொலிட்டிக்கலாக dmk மோடி அரசுக்கு எதிராக இந்தியா கூட்டணிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு கடுமையாக மோடி அரசுக்கு எதிராக நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் அரசியல் செய்யும் என்றால் இந்த மணல் கொள்ளையில் அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் மேலும் தீவிரமடையும். At the end of the day it's politics. B J P கூட்டணி கட்சியாக இருந்ததுன்னா உங்கள்கிட்ட வராது பிஜேபி. நீ பிஜேபி எதிர்த்தனா உங்கள்கிட்ட வரும். இந்தியா பூரா பிஜேபியில் போய் ஒருத்தன் ஊழல்வாதி சேர்ந்தானா அவன் வந்து அந்த வாஷிங் மிஷினில் போட்டால் தூய்மையானவனாக வந்துடுவான், வெளியில் தெரியும். நீங்கள் போகலன்னா நீங்கள் குற்றவாளி தான். ஆனால் நீங்கள் வந்து உத்தமர்கள் கிடையாது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்படி எடப்பாடி அரசு தவறு செய்தோ அதே மாதிரி திமுக அரசும் தவறு செய்திருக்கிறது என்பது இடி ரூல்ஸ் வந்து கிளீனாக ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு கட்சியுமே தான் பண்ணியிருக்காங்க.
இப்போ நடவடிக்கை எடுக்கிறான்னா பழிவாங்க நடவடிக்கை நீ லபோதிபோன்னு கத்துறதுன்றது வந்து அபத்தமானது. மோடி எதிர்ப்புக்காக கிடைத்த பரிசாக இதை நீ எடுத்துக்கொண்டாலும் கூட வந்து நீங்கள் செய்த தவறு தான் இதனுடைய அடிநாதம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை வளம் சூறையாடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி கொள்ளை அடிச்சிருக்கீங்க. எங்கே போச்சுன்னு இந்த பணம் தெரியல. ஆகவே வரும் நாட்களில் வந்து இந்த நடவடிக்கை தீவிரமடையும் என்று தான் அமலாக்கத்துறை இந்த மணல் விவகாரத்தில் சில அதிரடியான நடவடிக்கைகளை எடுக்க வாய்ப்பு இருப்பதாகத்தான் தகவல்கள் வருகின்றன. சி கேஸ் கோர்ட்டில் ட்ரையலில் நிற்குமா நிற்காதான்லாம் நமக்கு தெரியாது. நேமை டேமேஜ் பண்ணுறது தான் மோடி கவர்மெண்ட்டோட வேலை. அப்போ நாங்கள் வந்து திராவிட மாடல், சமூக நீதி, திராவிட ஸ்டாக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து இயற்கை வளங்களை கொள்ளை அடித்து ஆயிரக்கணக்கான கோடி கொள்ளை அடிச்சுட்டு போவீங்கன்னா மத்தியில் இருக்கவன் வேடிக்கை பார்க்க மாட்டான். ஏன்னா அவன் வந்து உங்களை விட மிகப்பெரிய அளவில் தவறுகளை செய்யக்கூடியவனாகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் பொலிட்டிக்கலாக பிஜேபி எதிர்க்கும் போது அவங்களுக்கு சினம் அதிகமாகிறது. உத்தம சீலர்களாக கதைக்கிறீர்களே, உங்கள் லட்சியம், உங்கள் லட்ச உங்கள் லட்சணம் இதுதான், உங்கள் யோகியதை இதுதான், இதற்கு பதில் சொல்லுங்கன்னு இடி உள்ளே வந்து இறங்குறது தவிர்க்க முடியாது.
அதுவும் இந்த அந்த கடிதத்தில் தொழில்நுட்பத்தோட உதவியோட, சேட்டலைட்டோட உதவியோட எத்தனை இடங்களில் எவ்வளவு இயந்திரங்கள் கொண்டு அள்ளப்பட்டது, எவ்வளவு மண் அப்படிங்கிற ஒரு துல்லியமான விவரங்கள்லாம் வெளியானதாக சொல்லப்படுது.
ம் ஆமாம், அது it's a detailed report. அது வந்து இவங்க என்ன கொஸ்டின் பண்ணுவாங்க, ஈடிக்கு என்ன அதில் ரோல் இருக்குது, திமுக திமுக கேள்வி திமுக கேள்வி வந்து அது இயற்கை இயற்கை வளம் போகுதுன்னா அது ஈடியோட ரோல் இல்லைன்னா, இயற்கை வளம் போதுன்னு நான் உள்ளே வரல.
அடுத்த கேள்வி ஆக்சுவலி இந்த விவாதம்.
அமலாக்கத்தை பிஎம்எல்ஏ ஆக்ட், பிஎம்எல்ஏ படி, prevention of money laundering act P M L A படி, பிஎம்எல் சட்டம் பிஎம்எல் சட்டப்படி ப்ரிடிகேட் அஃபென்ஸ், ஏற்கனவே மணல் திருடின கேஸ் எல்லாம் எஃப்ஐஆர்லாம் ஃபைல் ஆயிருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் உள்ளே வருவேன்னா சட்டப்படி வந்து அமலாக்கத்துறை இந்த வழக்கில் உள்ளே வருவதற்கான எல்லா முகாந்திரமும் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த பிஎம்எல்ஏ தப்புன்னு நீ ஆர்கியூ பண்ணு, அந்த சட்டத்துக்கு எதிராக கோஷம் போடு, தெருவில் இறங்கி போராடு, கோர்ட்டுக்கு போ. ஆனால் அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்று திமுக வாதிடவே முடியாது.
அதாவது ம
அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கிறது, அதனால தான் அவன் உள்ளே வரான். இல்லாட்டி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறான், அவனுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைன்னா எப்படிங்க உள்ளே வருவான்? நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கோடி கொள்ளையடிச்ச கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றுன்னு ஒரு கோரிக்கை சில நாட்களுக்கு முன்பு திமுக தரப்பிலிருந்து வைக்கப்பட்டது. சிபிஐ வந்ததுன்னா ஈஸியாக அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டான். பிஎம்எல்ஏ இடி வந்துன்னா டேஞ்சர் அதிகம். ஸோ இவங்க சிபிஐ விசாரணைக்கு ஒரு கட்டத்தில் கேட்குற அளவில் கூட போனாங்க. ஆனால் அமலாக்கத்துறை வந்து மாநில காவல்துறை விசாரித்தாலும் சிபிஐ இடி வரும், இன்கம் டேக்ஸ் விசாரித்தாலும் இடி வரும், சிபிஐ விசாரித்தாலும் இடி உள்ளே வரும். அது சட்டம். அந்த சட்டம் தப்புன்னு ஆர்கியூ பண்ண அதை சேலஞ்ச் பண்ணி ஏற்று கோர்ட்டுக்கு போ. இருக்கிற சட்டப்படி இடி நடவடிக்கை எடுக்கிறது திமுகவால் தடுக்க முடியாது. At the end of the day நான் சொல்கிறேன், it's a political decision. திமுக அரசுக்கு எதிராக எந்த அளவு அமலாக்கத்துறையை ஏவி விட வேண்டும், யாரையெல்லாம் கைது செய்ய வேண்டும் என்று முடிவு செய்ய போவது மோடி தான், அமித்ஷா தான், அமலாக்கத்துறை கிடையாது. ஓப்பனாக பேசும். ஏன்னா நீங்கள் பொலிட்டிக்கலாக ரொம்ப அதிகமாக அங்கே உள்ள நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் அப்படியே கச்சை கட்டிக்கிட்டு போராடும்போது உங்கள் லட்சணம் இதுதான், இதுக்கு பதில் சொல்லணும்னு அவன் தூக்கி ஃபைலை போடுறான். It's a political fight, it is not a legal fight, it's a political fight. இவங்க தப்பு செஞ்சாங்க, ஊரை கொள்ளை அடிச்சாங்கன்னு திமுக மேலே அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்க வரல. அவன் ஒன்றும் ஓகே சீலம் கிடையாது. அமலாக்கத்துறை அஜித் பவார் எழுபதாயிரம் கோடி கொள்ளை அடிச்சான்னு மோடியை சொன்னார். இன்றைக்கி அவன் தான் உங்கள் கூட்டாளி. அதனால் அது பணமோ ஊழலோ இயற்கை வளங்களை கொள்ளை அடிச்சதோ, அத்தனை அஜித் பவார் அடித்த கொள்ளையில் பத்தில் ஒரு பங்கு கூட கிடையாது இந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடின்றது. அஃப்கோர்ஸ் அது டபுளாக இருக்கும், ட்ரிபிளாக இருக்கும். அப்படி பார்த்தாலுமே வந்து அஜித் பவாரோட கொள்ளையோடு இதை ஒப்பிடவே முடியாது. அஜித் பவாரை கூட சேர்த்துக்கிற மோடி திமுக எதிராக நடவடிக்கை எடுப்பார்னா அது அப்பட்டமான அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான், நோ டவுட். ஆனால் நீங்கள் உத்தமர்களா? அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்று காட்டு கத்த கத்தக்கூடியவர்கள், எஸ், அரசியல் பழிவாங்கல் தான். ஆனால் பழிவாங்கப்படக்கூடியவர்கள் உத்தம சீலர்களா என்றால் பதில் இல்லை. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்திய தமிழ் சராசரி தமிழ் வாக்காளனுடைய ப்ரெடிக்கமெண்ட்டு. ஒரு பக்கம் மோடி கவர்மெண்ட்டு, இன்னொரு பக்கம் இந்த கவர்மெண்ட்டில் நடக்கக்கூடிய எவ்வளவு தவறுகள். நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு எதிராக தீர்ப்பளித்த மக்கள் மக் சட்டமன்ற தேர்தலில் எப்படி தீர்ப்பு கொடுப்பாங்க நம்ம இப்பயே சொல்ல முடியாது.
அது வருகிற நாட்களில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பொறுத்து தான் அதை அதை மாறுது.
அதை பொறுத்து தான் நம்மளால் சொல்ல முடியும். எஸ்,
இப்போ இப்போ சார் இந்த விவகாரத்தில் இப்போ நீங்கள் அமலாக்கத்துறை, சிபிஐ இந்த இரண்டு வேறுபாடுகள், அமலாக்கத்துறை வந்து மணல் கொள்ளையில் வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் அதன் மூலம் ஆனால் அதன் மூலம் பெறப்பட்ட மணிகளே அந்த சட்டவிரோத பண பரி அது பண்ண முடியாது.
மணி லாண்ட்ரிங்கில் தான் வர முடியும். ஸ்போ ஸ்பாயில்டு மணியில் தான் அவன் உள்ளே வர முடியும்.
ஆ
ஒரு ஆற்றையே மொத்தமாக அள்ளின்னு போட்டானுங்க, மணலையே க மொட்டு மொத்தமாக ஒரு மலையே தூக்கின்னு போயிட்டானுங்கன்னா கூட உள்ளே வர முடியாது. சிபிஐ தான் வர முடியும், இடி வர முடியாது. ஆனால் ஒரு ஏக்கர் நிலத்தில் நீ வந்து சட்டவிரோதமாக பணத்தை சம்பாதிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இடி உள்ளே வருது. சட்டங்க அது. அந்த சட்டம் தப்புன்னு சொல்லு, ஆனால் இருக்கிற சட்டப்படி தான் நீ நடவடிக்கை நடவடிக்கை உட்படுத்தப்பட வேண்டும். அஞ்சு கலெக்டரை இடி சம்மன் பண்ணான்னா மாநில அரசுக்கு என்ன வந்தது?
இதை தான் சுப்ரீம் கோர்ட் கேட்டது. நீ யார், நீ எதுக்கு வர, உனக்கு என்ன லோக்கல் ஸ்டாண்டிங்? கலெக்டருக்கும் இடிக்கும் உள்ள விஷயத்தில் மாநில அரசு ஏன் வரணும்?
மாநில அரசு ஏன் வரணும்?
அப்போ யாரை காப்பாற்ற நீ உள்ளே வரேன்னு கேட்டான்.
அவர்களை காப்பாற்றிக் கொள்ள தான் உள்ள வராங்க.
ஆ, அது தெளிவாக தெரிஞ்சு போச்சு இப்போ. ஆகவே இது ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு. மேபி பார்லிமெண்ட் இப்போ மூணாம் தேதியோ நாலாம் தேதியோ முடிஞ்சு இருபத்தி ரெண்டாம் தேதி தான் பட்ஜெட் கூட்டத்தொடர். அந்த இடைப்பட்ட காலத்தில் இன்னும் அந்த நடவடிக்கைகளை அவர்கள் அதிகப்படுத்தலாம். சி இது எல்லாமே வந்து டெல்லியில் இருக்க மோடி அரசுக்கு எதிராக திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்க்கட்சி ரோலை ப்ளே பண்ண பண்ண திமுக மீதான மோடியின் பழிவாங்கும் நடவடிக்கைகள் தொடரும். இது பாலிடிக்ஸ், இதை ஒன்றும் யாரும் தடுக்க முடியாது.
ஸோ தொடருங்கிறது புதுசாக கையில் எடுப்பாங்கன்னு எடுத்துக்கலாமா, இல்லை ஆல்ரெடி இருக்கிற ஃபைல்ஸை கையில் எடுத்தாலே போதும்னு நினைக்கலாம்?
ஆல்ரெடி கையில் இருக்கிறத எடுத்தாலே நெருக்கடி தான்.
ஏன்
புதுசாக அவங்கக்கிட்ட ஃபைல்ஸ் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. நான் எக்ஸிஸ்டிங்காக இருக்க ஃபைல்ஸை மட்டும் வச்சு பார்த்தாலே இவர்களுக்கு நெருக்கடி, திமுகவுக்கு பெரிய நெருக்கடி காத்திருக்கிறது என்று தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
திமுகவுக்கு நெருக்கடிங்கும் பொழுது திமுகவோட பலமாக இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களை தான் அது குறிவைக்கும்.
இல்லை, அது எந்த லெவலுக்கு போவோம், என்ன மினிஸ்டர் வரைக்கும் போமா, இல்லை அஃபிஷியல்ஸோடு நிறுத்திப்பாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் கண்டிப்பாக வந்து மணல் கொள்ளையில் வந்து மாநில அரசோட ரோலால் இவ்வளோ நாலாயிரம் கோ எழுநூறு கோடிக்கு சச்சம் எங்களுக்கு நஷ்டம் வந்திருக்குன்னு ப்ரொசீட்ஸ் ஆஃப் க்ரைமை வச்சு அவன் சொல்லும்போது மாநில அரசுக்கான நெருக்கடி தான் அது.
இப்போ அவங்க ஒருவேளை பயப்படுறாங்களா சார்? இப்போ சந்தி Senthilbalaji வழக்கில் அமலாக்கத்துறை உள்ளே வந்தாங்க. இப்போ இப்போ வரைக்கும் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். அது போன்று நடந்துருமோங்கிற பயந்து தான் அமலாக்கத்துறைக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா வழக்கு?
இருக்கலாம், அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அமலாக்கத்துறைக்கு ஒரு வழக்கு போவதை எந்த மாநில அரசுமே விரும்பாது, எந்த மாநில அரசும் விரும்பாது. அதனால் அதை நம்ம வந்து புரிந்து கொள்ளலாம். ஏடிஎம்கே இருந்தாலும் விரும்பாது, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்து பிஜேபி ஸ்டேட்டில் போனால் அவனும் விரும்ப மாட்டான். இன்னொரு ஏஜென்சி, சென்ட்ரல் ஏஜென்சி அது. அவன் மத்திய சர்க்கார் சொல், tamilnadu போலீஸ் எப்படி ஸ்டாலின் சொல்கிறதுக்கு எடுத்து நர்த்தனம் ஆடுமோ அந்த மாதிரி இடியும் சிபிஐயும் மோடி சொல்கிறதுக்கு எடுத்து தான் டான்ஸ் ஆடும். ரெண்டும் ஒன்று தான். அதனால் யாரும் சென்ட்ரல் ஏஜென்சியோட விசாரணையை தன்னுடைய மாநிலத்தில் விரும்ப மாட்டாங்க. பட் இடிக்கு பவர்ஸ் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டோட அனுமதியே தேவையில்லை. சிபிஐ விசாரணைக்கு தான் ஸ்டேட் கவர்மெண்ட் அனுமதி தேவை. இடி விசாரணைக்கு எவன் அனுமதியும் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அவன் உள்ளே வரலாம். அப்படி தான் Senthilbalaji தூக்கின்னு போனான். மணல் கொள்ளையில் அவங்க ஆக்ஷன் எடுக்கிறது முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து வான வேடிக்கைகள் தமிழக அரசியலில் இருக்கும்.
அந்த மணல் கொள்ளைங்கும் பொழுது நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க நீர்வளத்துறை கீழே தான் வருது. இப்போ இது amichar Duraimurugan உக்கு எந்த அளவுக்கு சிக்கலை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்?
அந்த துறைக்கான அமைச்சர் Duraimurugan விசாரணை அவர் வரையும் நீளுமா என்று நமக்கு தெரியாது, அது தெரியாது.
அதிகாரிகளோடு நின்றால்
ஆனால் இந்த அதிகாரிகளை காப்பாற்றுவதற்கு மாநில அரசு எடுத்த அதீதமான நடவடிக்கைகளை பார்க்கும்பொழுது ஏன் இவர்களுக்கு இவ்வளவு அக்கறை? அவர்கள் ஐஏஎஸ் அதிகாரிகள், சென்ட்ரல் க கவர்மெண்ட்டோட அடிப்படையில் சென்ட்ரல் கேடர், ஸ்டேட் கேடராக இருந்தாலும் நாளைக்கு அவங்க எங்கே டியூட்டி போட்டாலும் போய் ஆகணும். மாநில அரசோட உத்தரவு கட்டுப்பட்டவர்கள், மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. ஆனால் அவங்க அவங்கள மாநில அரசு எதற்காக போய் காப்பாற்ற வேண்டும்? எதற்காக அவங்களுக்கு கச்சை கட்டிக்கிட்டு போய் அவங்களுக்கு வக்காலத்து வாங்கி எதுக்கு கோர்ட்டுக்கு போகணும்? இதை தான் உச்சநீதிமன்றம் கேட்டது. ஹைகோர்ட்டில் அஞ்சு கலெக்டருக்கு சாதகமாக ஸ்டே வந்தது. பட் இடி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனப்போ சுப்ரீம் கோர்ட்டை கேள்வி, நீங்கள் யார் வரத்துக்குன்னா அஞ்சு கலெக்டருக்கும் இடிக்கும் it's a matter between the collectors and E D.
Why are you coming to the court? உனக்கு என்ன வந்தது, நீ எதுக்கு அவங்கள காப்பாற்றுறது கோர்ட்டுக்கு வரேன்னு தான் கேட்டான் அவன் வந்து. அதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கலே உங்களுக்கு வந்து. இது எதுவரை நீளும்? துறை அமைச்சர் Duraimurugan வரையில் நீளுமா, அல்லது துறை செயலாளர் சந்தீப் சக்சேனா ஐஏஎஸ் அவர் வரையில் நீளுமா, நமக்கு தெரியாது. We don't know. ஆனால் இந்த விசாரணையை பற்றி இன்றைக்கி கசிய விடப்படுகிற செய்திகளை வைத்து பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அமலாக்கத்துறை சீரியஸான நடவடிக்கைகளை எடுக்க தயாராகி கொண்டிருக்கிறதுன்னு தான் நமக்கு தெரியுது. மற்றபடி ஹேஷங்கள் சொல்ல முடியாது. அதை வந்து எப்படி நடக்கும், ஏன்னா லீகல் ஃபைட்டு, dmk அதை லீகலாக ஃபைட் பண்ணுவாங்க. அமைச்சர் Duraimurugan வரையில் போகுமான்னு கேட்குறீங்க, எனக்கு தெரியாது. I don't know.
Okay sir, நான் இப்போ சொல்லும் பொழுது இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு இது ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும். ஓகே, ஆனால்
இல்லை இல்லை அது யாராவது கைது, ஹை ப்ரொஃபைல் அரெஸ்ட் இருந்ததுன்னா.
விசாரணை மேற்கொண்டாலே யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவர்களே ஓகே ஓகே
ஆமாம், இப்போ அதிகாரிகளில் தூக்குறாங்கனாலே வந்து பெரிய நெருக்கடி தான்.
ஒரு கனெக்ட் இருக்கலாம்.
அது அடுத்தடுத்த ஸ்டேஜில் இந்த கேஸ் எப்படி போகுதுன்றதை பொறுத்து தான் ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு இது எவ்வளோ பெரிய நெருக்கடியை உண்டாக்கும்னு சொல்ல முடியும். இப்போயே ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு இது நெருக்கடியை உண்டாக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் ஒன்று இருக்குது. ஏன்னா சம்மந்தப்பட்டவர் அந்த யாரோ சில பேர் பேரெல்லாம் சொல்கிறாங்க, மணல் கான்ட்ராக்டர்ஸ், அவங்கெல்லாம் வந்து ஒருவேளை அவங்கள ஒன்றும் பண்ண முடியல இடியால், அண்ட் ஹார்ட் நட்கு நான் இதுவாக இருக்கான், ரொம்ப ஹார்டண்டாக இருக்கான்னா இப்போ கேஸ் ஃபர்தராக மூவ் ஆகாது. இன்ஃபேக்ட் Duraimurugan வரைக்கும்லாம் இந்த கேஸ் போகுதுன்னா அதுக்கு கிளின்ச்சிங் எவிடன்ஸ் அவங்கக்கிட்ட இப்போ சொன்னது பத்தாது. மந்திரியால் தான் இதுக்கு வந்ததுன்றதெல்லாம் நிரூபிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. சிபிஐ அவ்வளோ சீக்கிரமாக மினிஸ்டர்ஸ் அரெஸ்ட் பண்ணவும் மாட்டான். இது Senthilbalaji கேஸ்லாம் வேறு பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட், அது அதுதான் காரணமே ஒழிய இது மற்றபடி வந்து சிபிஐ இடி வந்து அவ்வளோ சீக்கிரமாக தூக்குறது கிடையாது, எனக்கு தெரிஞ்சு கிடையாது அவ்வளோ சீக்கிரமாக. பட் டேமேஜ் பண்ணணும்னு நினச்சிட்டானா தூக்குவோம்.
இப்போ இது இப்போ ஆளும் கட்சியாக இருக்கிற இவங்களுக்கு மட்டும் இருக்கல, முன்பு இருந்த அதிமுகவையும் தானே குறிப்பிடுறாங்க சார்.
எஸ், அந்த ஒன் இயரில் எவன் பண்ணால் அவனையும் பிடி. அப்போ அங்கே அதிகாரியை பிடிச்சிட்டு இங்கே நீ அரசியல்வாதியை பிடிச்சினா தப்பு, அல்லது அங்கே அரசியல்வாதியை பிடிச்சிட்டு இங்கே வெறும் அதிகாரியை பிடிச்சாலும் தப்பு.
இங்கே அதிகாரி பிடிச்சா தப்பு.
யூனிஃபார்மாக இருக்கணும். நீ அவன் கரெக்டாக மூணு வருஷன்றது ஒரு வருஷம் எடப்பாடி, ரெண்டு வருஷம் ஸ்டாலின்.
ஆனால் இப்போ அதை யூனிஃபார்மாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தானே சார் இருக்குது. ஏன்னா காரணம் முன்பு அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க, ஓகே. ஆனால் இப்போ ரெண்டு பேருமே தானே பாஜகவுக்கு எதிர்ப்பு.
ஏடிஎம்கேவோட எதிர்ப்பை சீரியஸாக எடுத்துக்காதீங்க. அது அது வந்து மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குன்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது.
மாறலாங்கிறீங்களா?
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிரதான எதிரி திமுக தான், ஏடிஎம்கே கிடையாது. அதனால் அவ்வளோ சுலபம். குட்கா கேஸ் என்னாச்சு? கோர்ட்டே வந்து சொல்லுது சாங்ஷன் கொடுந்து. இந்த கவர்னர் ரெண்டு மா வருஷமாக தூங்கி நடக்கிறாரு. போதைப் பொருளை ஒழிக்கிறேன்னு பெரிய அளவில் படோடோபமாக பேசக்கூடிய அந்த ஆளுநர் குட்கா கேஸில் சாங்ஷன் கொடுக்க சொல்லி கேட்டதுக்கு ஏன் கொடுக்காம இருக்காரு? ஏன் விஜயபாஸ்கர் விஷயத்துலலாம் சாங்ஷன் கொடுக்காம இருக்காரு?
அமைதியாக தான் இருக்காங்க.
ஆ அப்போ அதோட அந்த அமைதியின் நோக்கம் என்ன? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அதில். எல்லாமே at the end of the day பாலிடிக்ஸுங்க. அதில் மோடி வந்த பிறகு ரொம்ப அதீதமான நடவடிக்கைகள் இருக்கிறதால அது பழிவாங்கும் நடவடிக்கை மாறி நிற்குது. கடைசியில் எது மாறப்போகுது? எதுவும் மாறாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். இந்த கரப்ஷன்றது வந்து இப்போ தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு இன்றைக்கி வந்து போயிட்டுருக்குது. உலகம் இந்தியா முழுவதுமே நீங்கள் வந்து கரப்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக தான் போயிட்டுருக்குது.
இது நல்லது கிடையாது. உங்களுக்கு வந்து இது வரும் நாட்கள் கடினமானவை.
ஓகே சார், இந்த மணல் கொள்ளை விவகாரத்தில் இடி என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கங்கிறது அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இங்கே ஒரு பேசுபொருளாக மாறுங்கிறதுல மாற்றம் இல்லை. அது என்னைக்கு நடக்க போகுதுங்கிறது மட்டும்தான். அதை பொறுத்திருந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு, பதில் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.